Good morning. New year first day. 8:30 தான் எழுந்திரிச்சிருக்கோம். ஃபஸ்ட் நாளே முழிப்பு வந்தது, டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். சன்ரைஸ் தானே காட்டுறேன் பாருங்க. நல்லா சூரியன் மேலே ஏறிட்டு சந்தோஷம் எழுப்பியாச்சு. அவன் ஒன்றா எழுப்பினோம் 5:30க்கு, ஆனால் வந்து எழுந்திரிக்க முடியாமல் தூங்கிட்டோம். சரி, நான் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு கிளம்புவோம். ஃபஸ்ட் நாள் நியூ இயரை வந்து கோயிலேருந்து செலிப்ரேட் பண்ணுவோம். குளிச்சுட்டு vlog பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து இப்போது கிளம்பிட்டோம். ரூமை விட்டு வெளில போயிட்டு டைரெக்டாக மணக்குள விநாயகர் கோயில். காலைல நியூ இயர் வந்து கோயில் ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலேருந்து ஆரம்பிப்போம். சரி, நான் மோட்டார் லைன்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ரூம் விட்டு கிளம்பி எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. மோட்டார் லைனில் நிறையா சொல்கிறேன்.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம ரூம் விட்டு கிளம்பிட்டோம். ரூம் பற்றி நிறையா சொல்லணும். கூட வந்து நிற்கிறாரு, கிளம்பு கிளம்பு பக்கத்தில் வந்துட்டு. சரி சரி, இப்படி போகக்கூடாதா? ஏய் இதாண்டா இதாண்டா, எங்கடா இருக்குது படி? இந்த இருக்குது இருக்குது. ரூமுக்கெல்லாம் அநியாய ரேட்டு காய்ஸ். நியூ இயர்னு சொல்லிட்டு டிப்ஸ் வேறு கேட்குறாங்க, 100 ரூபா. அது வேறு கொடுத்தோம். கெஞ்சி கேட்குறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகே காய்ஸ், நம்ம 2025ஓட ஃபஸ்ட்டு விலாகுன்னு நினைக்கிறேன். இதுதான். சாப்பிட்டாச்சு. ப்ளக்கு நல்லா டைட்டாக இருக்கா மைக்கு? ஓகே, டைட்டாக இருக்குது. ஓகே, ரூம் விட்டு கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா விநாயகர் பார்க்க போயிட்டுருக்கோம். விநாயகர் கோயில் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டில் வந்ததுனால எனக்கு தெரில. ஒரு மணி இப்போ வந்து 9:48 காலைல. சன்ரைஸ் பார்க்கலான்னு பார்த்தா டயர்டில் காலைல பார்த்தோம். நான் ஏந்திரிக்கணும்னு நினச்சா ஏந்திரிச்சிருக்கலாம், முழிப்பு வந்தது. ஆனால் செமையான பனியா. சரி வேணாம் தூங்கிடுவோம், சன்ரைஸ் இன்னொரு நாள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். ஆன் பண்ணிட்டியா?
ஸோ காஷ் எவ்வளோ டிராஃபிக், ஃபுல்லாக டிராஃபிக் தான். ஒரு ரைட்டு லெஃப்ட்டு வர வேண்டியவனா ரைட்டு வரவே விட மாட்றாங்க, அந்த அளவுக்கு டிராஃபிக்கு. எப்படி மாறுறதுன்னே தெரில, வண்டியை தூக்கி வைக்கிறது அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது.
உள்ள அளவுக்கு இருக்காங்க.
அதுவும் நியூ இயர் அதுவுமா அந்த கோயிலுக்கு ஃபுல்லாக நிறையா பேர் வராங்க போல். இங்க பாருங்கள் எவ்வளோ வெஹிக்கிள் நிற்கிது பாருங்க, ஃபுல் லைனுக்கு. நார்மலாகவே இந்த கோயிலுக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். நியூ இயர் ஃபஸ்ட்டு என்னென்னு செம்மையாக கூட்டம் அதிகமாக இருக்குது. சங்குகள், கேப்பு. ஐயோயோ பைக் இங்கே தான் போடலான்னு பார்த்தேன், உள்ளே வந்துட்டு வெளில போக கூட முடியாது, அவ்வளோ கஷ்டம். இந்த கோயிலில் லட்சுமின்னு ஒரு யானை ஒன்று இருக்கும். அந்த யானைகிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். ஆனால் அந்த யானை இப்போ உயிரோடு இல்லை.
லைன் வெளில இருந்து நிற்குது.
2 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறது வரும்போது அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இது என்ன லைனடா?
ஆமா, அதோ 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 அது செப்பல் வைக்கிற இடம்.
ஆகா ஆகா, என்ன எனக்கு புரியல ஒன்றும். ஐயோ ஐயோ, அங்கே பாரு லைனை வாயேன், புரியல.
அந்த போன கட்டி வந்து.
சந்தோஷே ஒன்றும் புரியல எனக்கு, இல்லை எனக்கு புரியல.
ஆ, அவ்வளோதான். மங்கள விநாயகர் போர்டை காட்டினியா?
இவ்வளோ க்ரௌடா? ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கேடா. இந்த அளவெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு இப்போ என்ன பண்ணுறது? நின்னாலே ஆஃப் டே போயிடும் இருக்கு இங்கேயே. சந்தோஷே,
நான் வருவேன்டா, வந்தேன்னு வச்சுக்கேன்.
ஆ
கிளம்பல ஏஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏஞ்சிக்க முடியல.
ஆ
கற்கள் வந்தால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிடும். 6 மணிக்கு.
சந்தோஷே, லைன் இதோட முடிஞ்சிட்டுன்னு நினைக்காத. அங்கே ஒரு லைன் ரைட்டில் ஏறி போகுது பாரு. சந்தோஷே, Pondicherry அடிக்கடி வந்துருக்கீல, ட்ரிக்கியாக உனக்கு ஏதாச்சும் போக உள்ளார வழி தெரியுமா?
கீழே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ப்ரோ. வந்தேன்னா 6 மணிக்கு வருவேன்.
இப்போ இங்கே நிற்கிறவங்களாம் கேனையான்னு கேட்குறியா?
9 அந்த அந்த டைமுக்கு என்னடா.
ஏ என்னடா, ஏ இதுக்கு போகிறதுக்கே எல்லாம் எப்படிடா மயக்கடிச்சு விழுந்துருவாங்க போலடா.
நம்ம பசங்களாம் கோயிலுக்கு போக இவ்வளோ துடிக்கிறாங்க.
பார்த்துட்டீங்களடா?
ஆ
பார்த்துட்டீல?
என்னத்த கூட்டத்தை பார்த்துட்டா கோயிலுக்கு போகணுன்னு முடியா வருது உனக்கு?
கூட்டத்தை பார்த்துட்டீல? நம்பிக்கை.
வேறு ஏதாச்சும் இங்கே பக்கத்தில் குட்டி விநாயகர் கோயில் இருக்கா?
குட்டி நாயகர்களா? குட்டி நாயகர் இருக்குன்னா மணக்குள விநாயகர் ஞாபகம் இருக்கு.
என்னடா விநாயகரில் மணக்குள விநாயகர், குட்டி விநாயகர், எல்லா விநாயகருமே எல்லா சக்தியும் உண்டுடா. எப்போ இந்த லைனில் இங்கே நிற்க ஆரம்பித்தா 2-3 தெருவுக்கு நிற்கிற மாதிரி இருக்கேடா.
எல்லாரும் கவர் ஆகலாங்களா?
ஆ இல்லை, இன்றைக்கி ஏதாச்சும் வரவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் காசு கீசு தர போகிறாங்களா?
நியூ இயர் ப்ரோ, புது வருஷம் மாதிரி தான் இருக்கு.
அது எல்லோரும் கோயிலுக்கு போகணுமா?
இப்போ நம்மளுக்கு வந்துருக்கோம்ல.
சரி, நம்ம என்ன விநாயகர் கோயில் போகணும், அவ்வளோதானே.
ஆ
நம்ம எல்லாத்தையும் சுற்றி முடிச்சுட்டு சாயந்தரமாக போனால் கூட்டம் கம்மியாக இருக்குமா?
அதுதான் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நைட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்ல, இந்த டைமில் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தால் போயிடலாம்.
அதான் அப்போ லாஸ்ட்டில் போனால்
இப்போ அப்படி போய் அப்படி வந்து அப்படி இப்படி
சாத்தியமே இல்லாததை வந்து இப்போ சொல்கிறீங்க. க்ரௌடு எனக்கெல்லாம் மயக்கம் வந்துடும், நான்லாம் வீக் பாடி.
நிற்கிறதுலே முடியல, ஆளை வலிக்குது எப்படா.
கண்டிப்பாக இங்கே நிற்கிறாங்க, எவ்வளோ வயசானவங்களாம் நிற்கிறாங்க.
ஆ
நான்லாம் நின்றுன்னு வச்சுக்கோண்ணா கண்டிப்பாக மயக்கம் வந்துடும். ரேஷன் கடையில் நிற்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவேன்டா நான்.
அது ஒரு 3-4 பேர் தான் உங்களுக்கு.
ஆ இங்கே மிஞ்சி போனால் ஒரு 20 பேர் இருப்பாங்களா, அதில் நிற்கிறதுக்கே நான் அவ்வளோ கஷ்டப்படுவேன். எம்மா எம்மா பெரிய லைனு. ஏ விநாயகர் கோச்சிக்க மாட்டார்ரா, அவர் தம்பி முருகர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு வருவோம்.
லைன் ஏதோ ஸ்டார்ட்
ஆ முருகர் கோயிலுக்கு மேப்பை போடுறா,
20 கிலோமீட்டர் கரெக்டாக.
இல்லைன்னா பக்கத்தில் ஏதாச்சும் குட்டியாக விநாயகர் கோயில் இருக்கான்னு பாரு. வேறு விநாயகர் இருந்தாலும் பரவாயில்லடா, விநாயகர் கோயில் அவ்வளோதான். எம்மா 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 எவ்வளோ பேர். சரி ஓகே, நம்ம வந்து பக்கத்தில் எங்காச்சும் கோயில்.
இல்லை மலை மாதிரிலாம் இருக்காது போல மாப்பிள்ள, ஒரு ரோடு தான், ஒரே ரோடு தான் இருக்குது. ரோட்டில் போனால் எல்லாம் கோயில் வந்துடும். என்ன பண்ணலாம்?
புரியல.
மலை மாரி அந்த ஏறுற மாதிரிலாம் இருக்காது போல இருக்குது.
ஆ
சும்மா நம்ம போன ஒரு ரோடு மாரி இருக்குது, அவ்வளோதான்.
ஓ ஓ
என்ன பண்ணலான்னு யோசிப்பாங்க.
சரி ஓகே, நம்ம வந்து வேறு ஏதாச்சும் ஒரு கோயில் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வந்து இன்றைக்கி விநாயகருக்கு, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விநாயகருக்கு செம டிமாண்டு பார்க்குறதுக்கு. ஏன்டா வருஷம் 365 நாள் வேறு நாளில் வருவீங்களா எவ்வளோ கூட்டம்? இன்றைக்கி ஒரு நாள் எவ்வளோ கூட்டம்? சபா என்ன க்ரௌடு. புட்றா ஹெல்மெட்டா. ஏ சாவி எங்கடா?
சாவி எங்கடா?
ஆ
எங்கடா வச்சிருக்க?
ஸோ கைஸ், இப்போ வந்து சரியான ஒரு ஃபன்னு நடந்தது. ஆனால் செத்த நேரத்தில் எங்களுக்கு விதிலாம் கலங்கிட்டு அவ்வளோ பயந்துட்டோம். இந்த சாவி வந்து நாங்கள் இப்படி வச்சுருப்போம் போல், இப்படியா இல்லை பக்கத்து ஸ்கூட்டி ஒன்று இங்கே கிடந்தது, அதில் வச்சுட்டு இருந்தோம் போல். வச்சுட்டு நான் இங்கே எடுத்த செவுரு நல்லா இருந்துச்சா, சரி ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்னா அந்த டைமில் என்ன வந்துச்சு, இங்கே சாவி ஸ்கூட்டி எடுக்க வந்தாங்க போல். எடுத்துகிட்டு நான் அதோட கவனிக்கல, சாவி எடுத்துகிட்டு இந்த பல்சர் இல்லாமல் அண்ணாண்ட பல்சர் ஜிப்பு இருக்குல்ல, அதுக்குள்ளே வச்சு இந்த இத்தனோண்டு பஜாஜ் மட்டும் இது மட்டும் வெளில தெரிகிற மாதிரி இப்படி வச்சுருக்காங்க அந்த ஜிப்புக்குள்ளே. நானும் ஃபுல்லாக இப்போ பயந்து பயந்து ஐயோ சாவி எங்கேயாச்சும் கூட்டத்தில் போனோமே, நடந்து போனது அங்கே போட்டுட்டோமா இல்லை எங்கேயும் காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன். வண்டிக்கு அடுக்குள்ளே என் வண்டியில் மாட்டியிருக்கா அப்படி இப்படிலாம் தேடிட்டு நானும் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவராக பார்த்துட்டு இருக்கோம். பயந்து சத்த நேரத்தில் ஒன்றும் சொல்ல மாதிரி இல்லை, அந்த மாதிரி பயம். வண்டி வெளில எடுக்கிறியா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்,
சாய மாட்டாங்க.
சரி வரேன். யாரா இங்கே சாவி புதுசாக அடிக்கிறவங்க, அவங்கள வந்து பார்க்குறது, தெரிஞ்சவங்க யார் அப்படிலாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அப்படிலாம் பார்த்துட்ருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு சரின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து அப்படி சுற்றி வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கான்னு பார்க்கும் போது தான் ஜிப்பில் இருக்குது சாவி. அந்த பஜாஜினுங்கிறத கொஞ்சோண்டு யாரோ வச்சுருந்ததுனால அப்பாடா அப்படி இருந்தது. அது மட்டும் ஸ்கூட்டியில் இருக்கிறவங்க 3 பஜாஜ், அதாவது இப்போ இந்த சைடு யூனிகார்ன் கிடக்கிற இடத்துக்கிட்ட கிடந்தது ஸ்கூட்டி. என்ன சார் இண்டிகேட்டர் சைடில் ஐயோ உடஞ்சிருச்சு போலயே இடிச்சு. இது வேறையா என் பஜாஜி, அது பக்கத்தில் உள்ள பல்சரு, அதுக்கு பக்கத்தில் உள்ள பல்சர் வச்சுருக்காங்க. எப்படியோ வச்சது வந்து சரியாக வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வண்டி எடுத்துருக்காங்க, நம்ம தான் கவனிக்கல. நல்ல வேளை அவங்க வச்சவங்க வந்து கொஞ்சோண்டு அந்த இது தெரிகிற மாதிரி வச்சாங்க பாருங்க பஜாஜ்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
எப்படி ஏன்டா இப்படி எடுக்கிற, இப்படி போண்டா, இப்படி போகாதான் எப்போ அந்த டிராஃபிக்லாம் உள்ளார போயிட்டு வெளில வர முடியாது. நான் ஒட்ட வாண்டி ஓட்டுறியா?
நீ ஓட்டு ஓட்டு.
ஏய் மைக்கு சொருனியாடா, மைக்கு சொருனியாடா, மைக்கு சூப்பர்ரா சூப்பர்ரா.
இது ஆஃப்.
இவன் ஒருத்தன் சம்பவம் சம்பவம்னு ஒன்று இருந்தா அதுக்கு மேலே ஒரு சம்பவம் பண்ணுறான் இவன்.
வேற ஒன்றும் அது நீ சாவி காண பதட்டத்தை.
வீடியோ ஆன் பண்ண இல்லை, இப்போ இம்மா நேரம் அங்கே காட்டு கற்று கத்துனே ஒன்றுமே காதில் விழுந்திருக்காது.
சரி, எப்படி மைக்கு கீழே இருக்கு போடலன்னு எப்படி உனக்கு தெரியுது?
என் நெஞ்சில் என்னமோ அடிச்சுக்கிட்டே இருந்தது. என்னடா அடிக்குன்னு பார்த்தா மைக்கு
அந்த ஆட்டோ தாண்டி பாரு. ஓப்பன் அதனால க்ளோஸ் தான்.
ஓப்பன்.
31 திறப்பன்னு போட்டுருக்காங்க. ஓப்பனானே
இல்லை 31/1/2025டா. இது 1/1/2025 தானே?
31 2000
ஆ, அந்த 3 மட்டும் பேனாவால் அடிச்சிடுவோமா?
ஆ
3 மட்டும் அடிச்சிடுவோமா? இந்த பார்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. போன தடவை வந்தப்பையோ இதேமாரி புயல் காரணமாக மூடி வச்சுட்டாங்க, அந்த மாரி என்ன சொன்னாங்கண்ணா.
வரும்போது அப்படிதான்ப்பா போதும்.
சரி வா, வேறு பார்க் போவோம்.
வேலை பார்க்கணும், ராக் பீச்சுக்கிட்ட தான் பாக்கு.
ராக் பீச்சுக்கிட்டயா?
ஆ
ஏ Edan பீச்சுன்னு சொன்னாங்களே, அங்கே போகண்டா, அங்கே போய்ட்டு வருவோம்டா, போடா கடுப்பாது. Edan பீச்சுன்னு
அதா அது ரூட்டு தெரியுமா?
நம்ம எப்படியா இருந்தாலும் அந்த விநாயகர் கோயில் லைனில் நின்னோன்னா வச்சுக்கோ, சாயந்தரம் 3 மணிக்கு போல தான் அந்த லைனுக்கு போய் கோயிலில் சேரும்.
ஆ கண்டிப்பா.
அதுக்கு நம்ம 3 மணி போலேயே வந்துடலாம், ஓகேவா?
எது பண்ணாலும் நம்மளுக்கு இதாகவே இருக்கு.
என் செல்லு ரைட் சைடில் இருக்கு, எடுத்து அப்படியே Edan பீச்சுன்னு போடு.
ஆ ம் ஆ Edan பீச்சா?
ஈடன்டா.
Edan
ஆ, அங்கே போயிட்டு
காசு இல்லை ஜோப்பில் விழுந்துட போகுது.
காசுலாம் இல்லை, பர்ஸில் இருக்குது காசு. ஜாலியாக நம்ம வண்டியில ஆனால் சுற்றிக்கிட்டே இருக்கோம்டா. ஆ, ஜாலியாக Pondicherry யே சுற்றிட்டு இருக்கோம். ஏய் கணபதி கோயில்ரா, கோயில்ரா, அப்பா விநாயகர் கோயில்ரா,
இதுக்கப்புறம் தான் வண்டி நான் ஓட்டுறேன், நீ அட்ரஸ் பாரு. ஓகே
விநாயகர் கோயில் தானே போனோம். இந்த பாரு. ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம Edan beach போகிறோம் Pondicherry யில். Edan beach எங்கே இருக்குன்னா இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குது. கொஞ்ச நேரம் சந்தோஷம் ஓட்டுறேன்னு சொன்னான். எனக்கு என்ன ஓட்டுறதுக்கு ஃபுல்லாக ஜாலியாக தான் இருக்குது. கை நான் முடியாமலாம் கொடுக்கல, அவன் தான் கொஞ்சம் ஓட்டுறேன்னா சரின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம் ஏன். ஸோ கைஸ், நம்ம வந்து Edan beach பக்கத்தில் வந்துட்டோம். ஃபுல்லாக ரோடு செமையாக இருக்குது. இதே மாதிரி கொஞ்சம் சின்ன ரோடு, டிராஃபிக்கே இல்லாமல் ரொம்ப தூரம் இதே மாதிரியே வந்துட்டுருக்கோம். சந்தோஷம் ஓட்டுறோம்.
நான் பின்னாடி உட்காந்து கூகுள் மேப் பார்த்துட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். அதான் அதான் வந்துட்டோம் வந்துட்டோம். போய் ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அவ்வளோதான். பீச்சு தெரியுதே.
தெரிஞ்சுக்கிறதா?
ம் சந்தோஷம். எனக்கு ஒரு டவுட்ரா சன்ஸு, நம்ம குளித்தோம்ல ரூமில், ஜட்டி ஈரமாக இருக்குன்னு அங்கேயே போட்டு வந்துட்டோம்டா.
போடவே இல்லையா?
எடுத்தே வைக்கலடா, ஜவுத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டு வந்துட்டோம்டா ஈர ஜட்டியை. அங்கே செல்லும் நல்லா போடு வண்டியா. ஈ செம்மையாக இருக்கு. சுசுகி 250யா?
எது செம்மையா இருக்குங்கிற?
பைக்காக தான் பார்த்தேன், வேறு நான் போகிறேன். நான் பைக்காக தான்டா செம்மையாக இருக்கணுமே சொன்ன மாதிரி.
நவுத்தி போடு, என்ன மாதிரி தான்டா.
இதுலையா? அது அங்கே போடு, அது அந்த கேப்பில் போடு. இதை படி நான் என்ன கொஞ்சம் நவுத்தி போடுறேன். இதில் போட முடியுமா? சைட் லாக் இருக்கு, எல்லாமே சைட் லாக்கில் இருக்குது. புரியல.
வீட்டை கொண்டு இல்லையா? லைட்டாக நவுத்தி நடுவில் போட்டுருவேன்.
ஓகேவா? சைட் லாக் பண்ணிட்டு டக்குன்னு வாடா. அங்கே வேறு ஆக்டிவிட்டிஸ்லாம்.
சாவி வாங்கிட்டீல?
புரியல.
சாவி வாங்கிட்டீல?
சாவி வாங்கலை.
பைக் சாவி
எப்படா கொடுத்த?
கொடுத்தனடா. அப்புறம்
ஏ சாவடிப்பா செஞ்சு. இன்னைக்கு எங்களுக்கும் சாவிக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சாவியை கீழே போட்டுட்டு வந்துட்டு சன்சே கை கொடு. சாவியை என்கிட்ட கொடுத்தானா கீழே போட்டுட்டு.
கீழே வந்துட்டா.
கொடு.
பத்திரமா வச்சுக்க. இப்போ வந்துட்டா கொடுக்குறேன், பார்த்துங்க.
சார் வீடியோ எடுத்து சந்தோஷே.
ஆ
இன்னைக்கு சாவிக்கு நமக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய் பத்திரமா வச்சுக்க, காணாம போயிடுச்சு. என்கிட்ட கொடுக்குறேன், நான் அப்படின்னு வச்சிடறேன். இல்லை அடிச்சு விட்றான் நீ கையால.
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன், கவலைப்படாது. நம்பு, அதான் எல்லாம்.
இல்லை இல்லை, நடந்து போகணும், எங்கேயாவது போகணும், என்ன பண்ணுறது தெரியாது.
ஏ நம்பர் சொல்லணுமாடா? வண்டி நம்பரு
மறந்துட்டோம்.
1195.
BB PY05.
ம் அதெல்லாம் கன் மாதிரி இருப்பேன்டா.
ஒரு வண்டிக்கா? 20 ரூபா தான் ஒரு வண்டி தான். குட்றா. ஆன் பண்ணிட்டேன், நானே ஆன் பண்ணிட்டேன். தனிமே தனிமே நிரந்தரம்டா.
நீ எங்கடா ஆன் பண்ணிட்டு அங்கங்க திரும்புற?
என்ன கார் உள்ளே இருக்கிறாங்க? வருமா அப்படி காரு? நல்லா கரெக்டாக இது ஒரு எப்படின்னா ஸ்ட்ரீட் vlog மாதிரி.
யூடியூப் பார்க்குறாங்க.
புரியல,
அப்படியே பேசு, அப்படியே எல்லாம் யூடியூப்னு பார்க்குறாங்க.
எல்லாம் நம்மளை தான் பார்ப்பாங்க. நானும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிப்பேன். ஏய் நான் யூடியூபர்ரா, 1.7K subscribe வச்சுருக்கேன். நீ நம்பலையா என்ன யூடியூபர்னு?
ஏதாவது சவால் சொல்கிறேன்.
அதனால தான் எல்லோரும் பார்க்குறாங்க.
நேற்று அப்படியே நியூ இயரில் எல்லாரும் லாகர் பிள்ளை லாகர் பிள்ளை இருக்குன்னு பார்க்குறாங்க எல்லாரும்.
தெரியுது தெரியும் வார்த்தை. கொஞ்சம் போயிட்டு வந்தோம், போயிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ ஏற்கனவே சாப்பிட்டு வந்துட்டோம். ஆனால் இங்கே கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்கடா vlogல, செக் பண்ணி பார்த்ததில்ல.
ம் ஆமாம்.
பட் ஆனால் வந்து நல்லா ஒரு நல்லாயிருக்கு. ஏன் இப்போ எப்போ வேணாலும் வீக்கெண்ட் ஆனாலே இந்த மாதிரி இருக்கும்னா என்ஜாய் பண்ணலாம்ல. இங்கே இருக்கவங்க பக்கத்தில் இருக்கவங்களாம் அழகாக வீக்கெண்டு வீக்கெண்டு ஜாலியாக வரலாம்.
அதான் நியூ இயர்
நான்லாம் இங்கே இருந்தேன்னா வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்துடுவோம் உடனே.
பார்க்கிங் அங்கேயா?
ஆ
ஆ
பார்க்கிங் இப்போ நம்ம பார்க்கிங் போகிறோமா? பீச்சுக்கு எங்கடா போகிறது? ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குன்னு சொன்னானே.
ஆ இதுலேயே இருந்தாதா
ஆ
பீச்சு அப்படியே.
நல்ல வேளை எங்கள் அம்மா ஒரு 500 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கடா எனக்கு.
ம்
கொஞ்சம் ஏதாச்சும் யூஸ் ஆகும் இங்கே விளாட்றதுக்காச்சும்.
தஞ்சாவூர் விளையாண்டது ப்ரோ. பையனா பிடிக்கணும் என்னமோ இது
இதா சரி, இதில் தூக்காமல் இருந்தால் என்ன பண்ணுவாங்க சொல்லு?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க ப்ரோ. நம்ம கொடுத்த காசுக்கு நம்ம மனசாட்சி உறுத்தும்ல, அதில் உளுந்துவிட்டோம் அவ்வளோதான்.
ஆ உளுந்துட்டா அவுட்டு.
உளுந்துட்டா அவ்வளோதான், வெளில வந்துடும்.
உழுவார வரைக்கும் நம்ம ஆ
உழுவாத வரைக்கும் ஆனால் நல்லா கண்ணாமண்ணா ஆட்டம். ஆனால் அந்த வயசில் ஒரு ஒரு ஸ்டெமினாலாம் இருந்துச்சு.
ஆ
இப்போ வந்து அது இல்லை. இருபத்தி ஒரு இதுலேயே நான் வந்து இதில் வந்து 10 நிமிஷம் மேலே தாக்கு பிடிச்சேன்.
நம்ம உழுவோம், நான் உழுவனா மாட்டேனா? ஆ
10 நிமிஷம் செம ஆட்டி ஏதாச்சும் பொறுமையாக பண்ணுறாங்க.
ஆ
தஞ்சாவூரில் முன்னாடி பூங்கா சிவகங்கை பூங்காவில்.
ஆ ஆ
ஆனால் தாக்கு பிடிக்க முடியும். இப்போ உள்ள நம்மளுக்கு அந்த இது இல்லை, ஒரு துக்கம் இல்லை, இது ஒரு இது குறையுது. ஒரு சுற்று சுத்தலாம் மயக்கம் வந்து அப்படி படுத்துருவோம் உள்ள.
கயிறில் என்ன என்ன தடவை இருப்பாங்களாடா?
ஆஹா கைஃபாக பிடிச்சிக்கிறதாண்டா, அது நல்லா ஆட்டம்டா, அவ்வளோதான்டா. பாரு
என்னடா இது?
அது வேணும்னு விழுற மாதிரி
வேணும்னே உழுவுற மாதிரி தான் தெரியுது.
அது நல்லா ஆட்டம்.
சரி அப்புறம் ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் என்ன விளாட்லான்னு பார்ப்போம். ஓகேவா? எனக்கு இது வேணால் ட்ரை பண்ணலான்னு ஆசையாக தான் இருக்குது.
இதா
ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் வயிற்றை குலுங்க விட்டு வாந்தி எடுக்க விட்டுற வராங்க.
ஃபஸ்ட்டு அவ்வளோ அங்கே அவ்வளோதானே போகலையா? அண்ணாண்ட சைடு தான் இருக்குது போட்டிங் எல்லாமே. வீடியோ எடுக்கிறியா விளாகர்னுங்கிறாங்க.
அது போதும், நம்மளா போதும், நம்மளே கிடக்கும்.
அவ்வளோதான். இந்த இதுமாரி நம்மளாலே போதும்டா. நான் அவ்வளோதான்டா, பெரிய ஆள்டா, யூடியூபர்டா.
எல்லாம் மவுண்ட்ல அந்த ஹெல்மெட்டை மாட்டி செட்டப் பண்ணி வீடியோ எடுத்தோன்னு வச்சுக்க, அவளை எல்லாரும் அவ்வளோ பண்ணுறான்.
அது இல்லைன்னா அவ்வளோதான். பீச்சில் என்னடா நடக்குது? என்னமோ நடக்குது போலயே.
பாட்டு ஓடுதா ஒரு இது வைக்கலடா.
ஆ ஆமாண்டா, நைட்டு எங்கேயாச்சும் வந்துருக்கலாம். சேலை கட்டி என்ன பாட்டை பற்றியா இல்லையா? கேப்பட்டு இங்கே யாரா சேலை கட்டுறா? யாருமே யாராச்சும் சேலை கட்டிட்டு வராங்க.
அதான் ஏய் அங்கே கேர்ள்ஸ் ஏதாவது dance ஆடுது.
ஆ நானும் நான் போய் dance ஆட போகிறேன் பாருப்ப.
அதான் சுற்றி பசங்களாம் நிற்கிறாங்க.
நேற்று dance ஆடணும்னு நிறைய ஸ்டெப்புலாம் ப்ராக்டிஸ் பண்ண வந்தேன். ஆனால் எல்லாம் ஃபெயில் ஆகிட்டு இன்னைக்கு பாடுறேன் பாரு.
ரூமில் வச்சு கொஞ்சம் dance ஆடலாம் பார்த்தா அவர் நம்ம ரூம் எப்போ காலி பண்ணோம் பார்த்துட்டு அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஐயோ ஆமாண்டா, அவருக்கு ஐயோ ஐயோ
ஏன்னா ரூமை எப்போ காலி பண்ணுவான்
ரூமில் போய் கட்டில் மேலே ஏறி dance ஆடணும்லடா. அதை காலைல ஆடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டார் ரசம்.
ரூம்லேயே நிற்கிறாரு. போவார் போவார் பாரு.
சரி பாட்டெலாம் செட்டப் பண்ணி வச்சா ஏய் யார் வேணா ஆடலாம்ல.
ஆ
அவ்வளோதான் போடு வைப்பு. இன்னைக்கு நியூ இயர் வைப்பு தான் வாங்க.
போடு தமிழே தான்.
தமிழ்லேயே அவ்வளோதான், dance தான்.
எங்கடா நேற்று ஒன்றும் நடக்கலேன்னு பார்த்தா
ஏய் நான் ட்ரெஸ்ஸு நல்லா போட்டிருக்கேன், நல்லா தான் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான். வாஸ்கெல்லாம் போகிறாங்க.
ஏய் எனக்கு ஸ்டெப்பு போட தெரியாது. ஏ ராகேஷு, ஏ அவெல்லாம் வந்திருந்தா ஜாலியாக ஆடுவான்டா. ஆ ராகேஷ்லாம் ஆடினா கூட நம்மளும் ஆடலாம் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு.
ஒரு ஸ்டார்டிங் ஆரம்பி நினச்சேன் பசங்க க்ரௌடாக இருக்க ஏதாச்சும் இருக்குன்னு நினச்சேன்.
புரிய அது நினச்சேன் நான் வா.
சுற்றி நிற்கிறாங்களா ஏதாச்சும் இருக்குன்னு நினச்சேன்.
நம்மளும் வரணும்டா. ஃப்ரெண்ட்ஷிப் கேர்ள் லவ்வர்லாம் லவ்வர் இருந்தால் உருப்பட மாட்டான் 2025லேயும்.
ஆனா நட்புக்குன்னு ஒரு செலவு வைக்கணும்னா அது உனக்கு தான்டா வைக்கணும்.
போடா.
நல்லா ஃப்ரெண்டு நிறையா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு ஒரு கேங்காக வரணும். நம்மளும் dance ஆடுறோம். காலேஜ் ட்ரிப்போ எந்த ட்ரிப்போ, ட்ரிப்புன்னு நீங்கள் ஒன்று முடிவு பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், ஃப்ரெண்டுங்க இவன் வந்தால் தான் நான் வருவேனுங்கிறது இருக்கவே கூடாது.
வந்து நிற்கிற முதல் நாள் ரெண்டாவது நாள் நீனு. ஓகே.
இவன் நான் சொல்கிறேன்டா, இது கிடையாது, நான் இந்த டாபிக்கே சொல்ல.
ஆ
ஒரு ட்ரிப்பு இப்போ நம்ம முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கேன், ட்ரிப்பு கேன்சல் ஆகிறதுக்கான காரணங்கள்லாம் சொல்கிறேன் பாரு. வீட்டில் விடாதது ஒரு காரணம், வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம், பண கஷ்டம் ப்ராப்ளம், இதெல்லாம் கூட ஒரு சேட் ஒரு ஒத்துக்கலாம். ஏன்னா வந்து அவனுக்கு என்னென்ன கஷ்டங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கணும். சில காரணம்லாம் இருக்குது பாரு, இவன் வந்தால் நான் வரமாட்டேன், அந்த காரணம்லாம் வந்து தெரிஞ்சு அப்படியே மண்டை கேறுண்டா. இவன் வந்தால் நான் அதெல்லாம் ஒரு பெரிய காரணம், இவன் வரலன்னா நான் வரமாட்டேன்.
அதோட என்ன பெரிய இதுவே நம்ம அடுத்த வருஷம் கூட ட்ரை பண்ணலாம்.
ம் நம்ம ரெண்டு பேர் தான் வருவோம். நம்ம ரெண்டு பேரை விட்டு நம்ம கூடலாம் எவனும் வரமாட்டானோ.
ஒரு இதுக்கு ட்ரை பண்ணலாமே, எவ்வளோ வரமாட்டாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் என்ன பண்ணோம், இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டுருணும். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வராங்களான்னு தான் அவங்களையாச்சும் அழைச்சிட்டு போக வேண்டியதான். உனக்கு பீச்சில் குளிக்க பிடிக்குமா?
பிடிக்கும். குளிச்சு முடிச்சு கடுப்பாகும்.
ம் ஆ ஆ அந்த உப்பு இது வந்து கண்ணிலலாம் பட்டு ஒரு இதாக இருக்கும்ல.
குளிச்சு முடிச்சோன்னே ட்ரெஸ்ஸு போட்டு போகிறதுக்குள்ள மண்ணு மண்ணா மாதிரியா இருக்கும்.
எனக்கு பீச்சில் குளிக்க பிடிக்கும்.
ம்
ஆனால் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும், லைட்டாக பயம் எனக்கு. நம்ம ஏரி குளம் ஆற்றுலலாம் அந்த மாதிரி குளிப்பேன், நீச்சல்லாம் அடிப்பேன். பீச்சுனா மட்டும் லைட்டாக பயம். ஏன்னா நிறைய பேர் சாவுறாங்க சாவுறாங்கன்னு அடிக்கடி கேள்விப்பட்டு, அது நம்ம ஊரில் சைடெலாம் அதிகமாக சாவாங்களா, அதனால் லைட்டாக ஒரு பயம் இருக்கும். ஆனால் நீச்சல்லாம் அடிச்சிருவேன். கடல் ஆனால் அமுக்குண்டா நம்மள.
அதான் எனக்கு சீரியஸாக நீச்சல் அடிக்க தெரியாது, அது இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
நீச்சல் அடிக்க.
ஏன்னா இது வரைக்கும் நான் குளத்துல குளிச்சது இல்லை.
ஆ
காமேஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்கும், திதி கொடுத்துட்டு சும்மா இது பண்ணுவாங்களே, எங்கள் அப்பாவோட அப்பா திதி கொடுப்பான்.
ஆ
அப்போ சும்மா இதோ போகிறாங்களே அந்த அக்கா, அதுமாரி போயிட்டு சும்மா அங்கே உக்காந்துட்டு அப்படி வந்துடுவேன்.
ம்.